This video sponsored by Genreviews Online. Genreviews Online is one of the review portal sites.
ஆவி ஆவியோடு ஆவியானவரோடு நாம் தேவனை எப்படி தேட வேண்டும் என்று பார்க்கும்பொழுது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பதாம் வசனம்.
இந்த எசேக்கியா சியோன் என்னும் ஆற்றிலே அணைக்கட்டி அதன் தண்ணீரை மேற்கிலிருந்து தாழ தாவீதின் நகரத்துக்கு நேராய் திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது.
இங்கு நாம் பார்க்கும் பொழுது இங்கே எசேக்கியா அவன் செய்த காரியங்கள்லாம் வாய்க்க பெற்றது. அவன் கட்டின அணைக்கட்டுகள்லாம் கட்டது அதை ஆசீர்வாதமாய் காணப்பட்டார். அதுபோல நம்முடைய ஜீவிதத்திலும் தேவன் நமக்கு அநேக தேவனோடு காணப்படும் பொழுது தேவன் நமக்கு அபிஷேகத்தை தருவார். தேவ தேவனுடைய கிருபை கர்த்தர் நமக்கு தருவார். தேவனுடைய பலத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அதை நாம் நம்மோடு வைத்து வைக்காதபடிக்கு நாம் அந்த அபிஷேகத்தை கொண்டு அநேகருக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்கிறதாகவும் தேவனுடைய ஊழியத்தில் நாம் உறுதுணையாக காணப்படுகிறவர்களாகவும் சபைக்கு நாம் உறுதுணையாக காணப்படுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். நாம் பெற்ற அபிஷேகத்தை அதை நம்மோடு வைத்ததாதபடிக்கு நாம் அதை மற்றவர்களுக்கும் அதை பிரோசனமுள்ளதாக அந்த அபிஷேகத்தினால் நாம் மற்றவர்களுக்கும் பிரோசனமுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஊழியத்தில் தேவனோடு ஐக்கியமாய் நாம் காணப்பட வேண்டும். அநேக ஆத்துமாக்களை நாம் வருகிறதற்கு அநேக ஆத்துமாக்களை சந்திக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அநேகருக்கு தேவனுடைய வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொண்ட அந்த தேவ தரிசனங்களை அபிஷேகங்களை அநேகருக்கு சொல்லி அவர்களையும் நாம் தேவன் பக்கமாய் திருப்புகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நமக்கு கிடைத்ததான சத்தியம் நமக்கு கிடைத்தது என்று நாம் சுயமாய் காணப்படாதபடிக்கு அநேக துன்மார்க்கமான ஜனங்களுக்கும் தேவனை அறிய வேண்டும். ஆகவே அவர்களுக்கும் நாம் தேவனுடைய வார்த்தைகளை எப்படி சொல்ல வேண்டுமோ அந்தவாறு அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து நாம் அவர்களையும் தேவனோடு ஐக்கியமாக நாம் ஒரு முயற்சிகளை நாம் எடுக்கும் பொழுது தேவன் நம்மோ நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கிறவர்களாய் இருக்கிறார். அதுபோல சபைக்கு நாம் வருகின்ற பொழுதும் சபைக்கு நாம் ஒரு உறுதுணையாக அஹ், சபையில் அஹ், பாய் போடுகிறது, அந்த மாதிரி சபையின் வேலைகளில் நாம் ஒரு அஹ், செ- செய்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது தேவன் அதிலும் நம்மேல் பிரியப்பட்டு அஹ், கர்த்தர் நம்முடைய காரியங்களை கர்த்தர் தேவன் வாய்க்கை செய்கிற தேவனாய் கர்த்தர் காணப்படுகிறார்.
Hallelujah.